Dhanush நடிப்பில் குபேரா இன்னும் சில தினங்களில் திரைக்கு வரப்போகுது. அதுக்காக dhanush பறந்து பறந்து ப்ரமோஷன் வேலைகளை பண்ணிட்டு வராருன்னு சொல்லலாம். சமீபத்தில் நடந்த இசை வெளியீட்டு விழாவில் அவர் பேசியது சோஷியல் மீடியாவே கலக்கிடுச்சு. தன் ரசிகர்கள் பற்றியும் தன்னை பற்றி வரும் நெகட்டிவ் விமர்சனங்கள் பற்றியும் அவர் நிறைய பேசிகிட்டு இருந்தார். குபேரா ஆடியோ லான்ச் ஸ்பீச்சுக்கு ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாவில் செம்ம ட்ரோல் போயிட்டே வருதுன்னு தான் சொல்ல முடியும் கண்டிப்பாக. ஏன்னா அந்தளவுக்கு இருந்திருக்கான் அவரோட ஸ்பீச்சு. ஏற்கனவே ராயன் இசை வெளியீட்டு விழாவில் போயஸ் கார்டன் கட்டியது பற்றியும் வந்த விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஆவேசமாகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் எத்தனை நாள் தான் ஒருத்தர் சும்மா இருக்க முடியும், இப்படி பதிலடி கொடுத்தாதான் சரி வரும் அப்படின்ட்டு அவரோட ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற நடிகர்களின் ரசிகர்கள் இதை கலாய்ச்சி மீம்ஸுகளாக போட்டுட்டு வராங்க. ஆக்சுவலி இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போயஸ் கார்டனில் வீடு கட்டினார் பார்த்தீங்களா, அதை பற்றி ஏதோ பேசியிருக்கிறாரு. நீ போயஸ் கார்டனில் வீடு கட்டினா என்ன, புஸ்ஸி கார்டனில் வீடு கட்டினா என்ன, ரஜினி மாதிரி பேசுகிறேன்ட்டு இந்த வாயை ஒரு பக்கம் கோணிச்சிட்டு மட்டும் பேசாத அப்படின்ட்டு பாருங்களேன் பங்கமாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. யாரை பற்றினா பேசணுன்னா நேரில் போய் அவங்கள பேசி விட்டுருங்களேன், திட்டி விட்டுருங்களேன். அதை விட்டுட்டு ஆடியோ லான்ச்சுன்ற ஒரு இடத்த யூஸ் பண்ணிவிட்டு மற்றவங்கள இப்படி அப்படின்ட்டு கலாய்ச்சி பேசுறது அது திருப்பி உங்களுக்கே தானங்க வந்து விடியுதுன்ட்டு நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்பவுமே பார்த்தா வழக்கமாக சிம்பு தான் நரம்பு வெடிக்க ஆக்ரோஷமாக பேசுவார். இப்போ அவரே சைலண்ட் ஆயிட்டாரு. இவர் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரியலையேன்ட்டு dhanushஐ பிடிச்சி கலாச்சிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் dhanush மேடை பேச்செல்லாம் பார்த்தா dhanushக்கு ஏதோ ஆயிட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எதுக்குயா ரஜினி பாடி லாங்குவேஜ் வாய்ஸ் மாடுலேஷன்ட்டு தேவையில்லாமல் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறீங்க dhanush, இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. சூப்பர் ஸ்டார் நிற்கிற மாதிரி நிற்கிறதா, அவர் இடுப்பில் கை வைக்கிற மாதிரி கை வச்சுட்டு இருக்கிறதா, அவர் மாதிரியே பேசுகிறதா, அவர் மாதிரியே சிரிக்கிறதா, அவர் மாதிரியே வாயெல்லாம் வேற ஒரு பக்கம் போகுதுன்னு சொல்லிட்டு dhanush இந்த ஆடியோ லான்ச்சில் பேசினாலும் பேசிட்டாரு. நெட்டிசனுக்கெல்லாம் போட்டு அவர் ஒரு வழி பண்ணிட்டு வராங்க போங்க.